அவனுக்குள்ள முடி, அவனுக்குள்ள நகம், இதெல்லாம் டெஸ்ட் பண்ணும்போது 13 வகையான தாது பொருட்கள், மண்ணில் இருக்கிற தாது பொருள்கள் 13 வகையான பொருள்கள் நம்ம சரீரத்தில் இருக்குது. அப்போ அந்த சரீரத்தில் இருக்கிற 13 வகையான தாது பொருள்களும் எப்படி உண்டாச்சுன்னா, மண்ணுக்குள்ள இருந்து நம்ம எடுத்து படைத்ததுனால தான் நமக்குள்ள அந்த தாது பொருள்கள் இருக்கிறது. அல்லேலூயா. இப்போ ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நம்ம கண்டுபிடிச்சு, ஓ தேவன் தான் படைச்சாரா மண்ணில் தான் படைச்சாரான்னு சொல்றதுக்கு நமக்கு பெருசு இல்லை, நம்ம ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். ஆனால் இப்பதான் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஓ இந்த மண்ணில் உள்ள தாது பொருட்கள் எல்லாம் மனிதனுக்குள்ள இருக்குது, மண்ணிலிருந்து தான் மனிதன் உருவாக்கினான். ஆனா நிறைய பேர் முன்னாடி சொன்னாங்க குரங்குலேருந்து வந்தான், டார்வின், சார்லஸ் டார்வின் அவன் சொன்னான். ஆனா கடைசி நாள்ல போயிட்டு அவன் செய்தான், சாகும்போது பைபிள் படிச்சுட்டு இருந்தானா. அப்ப வேலைக்காரி கேட்டா, என்ன உலகம் முழுவதும் எல்லாருக்கும் சொன்னீங்க குரங்குல இருந்து மனிதன் வந்தான்னு சொல்லி, நீங்க பைபிள்ல படிச்சிருக்கிறீங்க, இது என்ன அப்படின்னு கேட்கும்போது அவன் சாகும்போது சொன்னான், அதை நான் சொன்னேன், ஆனா அது உண்மைன்னு நான் சொல்லலை.